பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SRIKUMAR அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டாச்சு. பட் அதுல இப்போ ஒரு புதிய சர்ச்சை. இதுக்கு முன்னாடி வரையும் எங்களுக்கு இது ஒதுக்கல, அது ஒதுக்கல, ஃபண்டு வந்து இதாகும் தான் சொல்லுவாங்க. பட் இந்த தடவை என் பேரே இடம் படல அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசியல் பண்றாங்க. பட் இதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு கேள்வி, இதை எதிர்க்கிறதுக்கு காங்கிரஸ்க்கு ஒரு தார்மீக ரீதியா உரிமை இருக்கா?
இல்ல, இந்த தார்மீக ரீதியான உரிமை அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். இது வந்து ஒரு வழக்கமான ஒரு சம்பிரதாயமா போச்சு. ஒரு பட்ஜெட் அப்படின்னு ஒண்ணு தாக்கல் செய்யும் போது ரெண்டு பக்கத்துலயுமே நான் சொல்றேன். ஆளும் பக்கத்துல வந்து இது பிரமாதமான பட்ஜெட் அப்படின்னு அதுல நிறைகளை மட்டுமே சுட்டி காட்டுவதும், எதிர்தரப்புல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வஞ்சித்து விட்டார்கள், மாநிலங்களுக்கு ஒன்னும் கொடுக்கல, இதுல ஒண்ணுமே இடம் பெறல, ஒரு டைரக்ஷன் இல்லாத பட்ஜெட் அப்படி இப்படின்னு சொல்றதும் ரொம்ப ஒரு சம்பிரதாயமான விஷயமா போயிடுச்சு. நான் அந்த ஒரு அரசியல் பக்கமே நான் போக விரும்பல. பொருளாதார ரீதியா பார்க்க போனா ஒரு good economics will not suit a good politics. இதுதான் ஒரு அடிப்படை விதி. ஒரு நல்ல பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விதிகள் வந்து அரசியலுக்கு ரொம்ப கசப்பாக இருக்கும். சோ அந்த ஒரு அடிப்படையில நம்ம பார்க்கணும். இது ஒண்ணு. ரெண்டாவது, காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறவங்க வந்து முன்ன இருந்த காங்கிரஸ், அதாவது ஒரு நரசிம்மராவ் டயத்து காங்கிரஸ் அது வேற. பட் யூபிஏ கவர்மெண்ட் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் பல தவறான பொருளாதார நடவடிக்கைகள்ல வந்து அவங்க இறங்கினாங்க. பொருளாதாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம பாக்குற வீழ்ச்சிக்கு அப்ப இருந்த யூபிஏ ஐக்கிய முற்போக்கு கூட்டணி, அந்த கூட்டணியில் அங்கம் வகித்த நிதி அமைச்சர்கள், குறிப்பாக சிதம்பரம், இவங்கெல்லாம் தான் இதுக்கு காரணம். அதாவது அது ஆயில் பாண்ட் இஷ்யூவா இருக்கலாம், இன்ஃபிளேஷனை வந்து கட்டுக்கடங்காம பண்ணதா இருக்கலாம், சைனீஸ் ப்ராடக்ட்ஸை வந்து உள்ள வந்து சந்தையில வந்து ரொம்ப புழக்கத்துல விட்டதா இருக்கலாம், இங்க இருந்த சிறு குறு விவசாயங்கள், சிறு குறு தொழிற்சாலைகள் வந்து நலிவடைந்ததா இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒரு கிராஃப் போட்டு பாத்தீங்கன்னா அது கரெக்டா அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணியுடைய டயத்துல போய் நிற்கும். சோ நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் அப்படின்னு பார்த்தா காங்கிரசுக்கு தார்மீக உரிமை உண்டான்னு கேட்டா நான் இல்லைன்னு சொல்லுவேன்.
அடுத்தது, இந்த பெயர் இல்லாதனால இப்ப ஃபர்ஸ்ட் இங்க தமிழகத்தை ஆரம்பிச்சாங்க, நாங்க நிதி ஆயோக் வந்து அந்த கூட்டத்தை பங்கேற்க மாட்டோம். பட் இங்க தமிழகத்தை இது மூணாவது தடவை, இதனால மட்டும் இல்ல, அவங்களுக்கு ஒரு காரணம் வந்து இப்ப கிடைச்சிருக்கு. பட் எதிர்கட்சிகள் பெயர் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே முக்கியமான கூட்டத்தை இதெல்லாம் வந்து அவங்க வந்து அட்டன் பண்ணாததை எப்படி பண்றீங்க?
அதாவது பொருளாதார ரீதியா நம்ம வந்து ரெண்டு விஷயங்கள், ஒன்று நித்தி ஆயோக் கூட்டம், இன்னொன்று பட்ஜெட். இது தனித்தனியா நம்ம பார்க்கணும். பட்ஜெட் அப்படிங்கிறது நிதி ஒதுக்கீடு. முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது 91, 96 அந்த டயத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்குமே பட்ஜெட்ல வந்து பெயர்கள், அதாவது விலைகள் வந்து வரி விதி, அதாவது விதிக்கப்பட்டிருக்கும். போஸ்ட் கார்டு முதக்கணும் அவங்க வந்து வரி விதிக்கிறது, அதோட பிரைஸ் வந்து டிட்டர்மைன் ஆகும். போஸ்ட் கார்டு எவ்வளவு, இன்லேண்ட் லெட்டர் எவ்வளவு, பெட்ரோல் எவ்வளவு, அந்த மாதிரி விஷயங்கள், அதாவது வீட்டு உபயோக பொருள்கள் எவ்வளவு. ஏன்னா அந்த பட்ஜெட்டும் போது எல்லாரும் அப்ப தூர்தர்ஷன் தான் இருக்கும், எல்லாரும் வந்து ஒரு பேப்பர் ஒரு பேடை வச்சுட்டு உட்காந்துருவாங்க, எது இதெல்லாம் விலை ஏறுது இறங்குது அப்படின்னு அப்பெல்லாம் பார்ப்பாங்க. சம்டைம்ஸ் பெட்ரோல் விலை ஜாஸ்தியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் பெட்ரோல் போய் ஃபில் பண்ணிட்டு வருவாங்க. பங்க்ல பாத்தீங்கன்னா பெரிய கியூ இருக்கும். ஏன்னா மறுநாள் காலையில இருந்து அந்த பட்ஜெட் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்றதுனால நிறைய பேர் சிகரெட்ஸ் வாங்கி வைப்பாங்க. ஏன்னா நிச்சயம் வந்து சிகரெட்ஸோடைய பிரைஸை வந்து ஏத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்டுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சிகரெட்டை வந்து வாங்கி நிறைய பேர் வாங்கி வச்சுப்பாங்க. ஸோ இதெல்லாம் அப்பெல்லாம் ரொம்ப காமனா நடந்தது. பட் என்ன ஆயிடுச்சுன்னா பட்ஜெட்டுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக டீசென்ட்ரலைஸ் ஆயிடுச்சு. எப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த வரி அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு, ஒன்னு டைரக்ட் டாக்ஸ், நேரடி வரி, மறைமுக வரி, இன்டைரக்ட் டாக்ஸ். இந்த இன்டைரக்ட் டாக்ஸ் எல்லாமே ஜிஎஸ்டிக்கு கீழே முக்காவாசி வந்துருது, கஸ்டம்ஸை தவிர. ஸோ அந்த ஜிஎஸ்டியை பாத்தீங்கன்னா எல்லாமே ஜிஎஸ்டி கவுன்சில் முடிவு பண்ணிடுறாங்க. ஸோ பெரும்பாலான பொருள்களுடைய விலை நிர்ணயம் அப்படிங்கிறது அந்த ஜிஎஸ்டி கவுன்சில்லயே முடிவாயிடுது. அந்த ஜிஎஸ்டி கவுன்சில்ல பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்துடைய பிரதிநிதிகளும் சரி, இருக்கிற அத்தனை மாநில அமைச்சகத்து மாநில அரசுகளுடைய துறை அமைச்சர்களோ அதிகாரிகளோ அவங்க உட்கார்ந்து முடிவு பண்ணிடுறாங்க. இப்ப வரைக்கும் நடந்த அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துல வந்து மெஜாரிட்டி மைனாரிட்டி ஓட்டிங்கே நடக்கல, எல்லாமே கான்சென்சஸ், அதாவது ஒருமித்த கருத்தின் அடிப்படையில தான் இன்னைக்கு நம்ம பார்க்கிற விலை நிர்ணயங்கள் அது வந்து நடக்குது. ஏதாவது ஒரு விலையில வித்தியாசங்கள், ஏதாவது ஒரு சர்ச்சைகள் இருந்ததுன்னா அது அடுத்த கூட்டத்துக்கு தள்ளி வச்சிடுறாங்க. அந்த ஒரு ஆஸ்பெக்டை மட்டும் அடுத்த கூட்டத்துக்கு தள்ளி வச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கிற விஷயங்கள் தான் ஜிஎஸ்டி கவுன்சில் டெசிஷனா வெளியில வருது. அதனாலதான் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல இதுல அரசியல் யாரும் பண்ண முடியல. இந்த ஜிஎஸ்டி டெசிஷன்ஸ்ல யாரும் பெரிய அளவுல அரசியல் பண்ண முடியாததுக்கு காரணம் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கிறதுனால. இப்ப மிச்சம் இருக்கிற பொசிஷன் பாத்தீங்கன்னா கஸ்டம்ஸ் டியூட்டி, அதுக்கப்புறம் டைரக்ட் டாக்ஸ், டைரக்ட் டாக்ஸ்ல பர்சனல் டாக்ஸ். ஸோ இதுதான் வந்து இந்த பட்ஜெட்ல வந்து உரைகள்ல வந்து இடம்பெறுது. இதை தவிர பாத்தீங்கன்னா இதுல அது எதுக்கு இவ்வளவு நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பட்ஜெட்டுடைய ஒரு நோக்கங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு மூணா இப்ப சுருங்கிடுச்சு. முன்னாடி ஒன்னொன்னுத்துக்கும் விலை போட்டதெல்லாம் போக இப்ப வந்து ஒரு டைரக்ஷன் கொடுக்கறது, சில தொலைநோக்கு பார்வை, அடுத்தது 2 ஆண்டு 3 ஆண்டுகள்ல என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு டார்கெட் பிக்ஸ் பண்றது, நேரடி வரி விதிப்பு, அதை தவிர நிதி ஒதுக்கீடு, அதாவது துறை ரீதியா, அதுக்கப்புறம் கஸ்டம்ஸ் டியூட்டி, அந்த ஒரு வரி, இதெல்லாம் தான் அடங்கின ஒரு பட்ஜெட்டா இப்போ அமைஞ்சிருச்சு. இதுல பாத்தீங்கன்னா இப்ப அவங்க சொல்றாங்க நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நாங்க போல, காரணம் வந்து தமிழ்ங்கிற பேரே இடம் பெறல. இதுக்கு முன்னாடி புறநானூறுவோ அதுக்கு முன்னாடி திருக்குறளோ இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களே, அப்ப மட்டும் கரெக்டா போயிட்டு இருந்தாங்களா? இவங்களுக்கு ஏதாவது ஒரு சாக்கு தேவை. இன்னைக்கு வந்து தமிழ்ங்கிற பேர் இடம் பெறல அப்படின்னு, தமிழ்ங்கிற பேர் இடம் பெறலைன்னா நிதி ஒரு ரூபா கூட வரல எங்களுக்கு, இந்த இதுல ஒரு ரூபா கூட வரல, ஒதுக்கீடே நடக்கல அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? இன்னைக்கு பாக்குற ரூரல் ரோட்ஸா இருக்கட்டும், அதுல தமிழ்நாடுல இருக்கிற ரூரல் ரோட்ஸ்ல மத்திய அரசோட பங்கு இருக்கு. கொடுக்கப்படுற இலவச தானியங்கள், அதாவது ரேஷன்ல கொடுக்க போற உணவுப் பொருட்கள், அதுல மத்திய அரசாங்கத்தோட பங்கு இருக்கு. ரயில்வே திட்டங்கள்ல மத்திய அரசாங்கத்தோட பங்கு இருக்கு. ஏர்போர்ட்ஸ்ல மத்திய அரசாங்கத்தோட பங்கு இருக்கு. நெடுஞ்சாலைகள்ல அரசு அவங்களோட பங்கு இருக்கு. இதை தவிர கல்விக்கு, சுகாதாரத்துக்கு, இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் துறை ரீதியா கொடுக்கறதுலயும் அந்த பங்கீடுலையும் மத்திய அரசாங்கத்தோட பங்கு இருக்கு. கூட குறைச்ச இருக்கலாம். அதாவது எனக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா வேணும், எங்களுடைய தேவைகள் அதிகமா இருக்கு, எங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் இவ்வளவு இவ்வளவு நீட் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறதுல தப்பே கிடையாது. பட் எங்களுக்கு ஒண்ணுமே வரல அப்படின்னு சொல்றது வந்து ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தி. சோ இதுதான் நான் பாக்குறேன். நிதி ஆயோக் அப்படின்னு பாக்குற போது முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஃபண்ட் அலோகேஷன் மட்டுமே இருந்த ஒரு இதுவா இருந்தது. முன்னாடி பிளானிங் கமிஷன் அப்படிங்கிற பேர்ல இருந்தது. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு பிளானிங் கமிஷனுடைய தலைவரா இருப்பவர் பிரதமர் தான் தலைவரா இருப்பார். திட்டக்குழுவுடைய தலைவரா அவர் இருப்பாரு. அதோடைய துணைத் தலைவரா ஒருத்தர் நியமிக்கப்படுவார். ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் மாதிரி இருப்பார் அவர். அது முன்னாடி நிறைய பேர் அதுல இருந்திருக்காங்க. எஸ் எஸ் அலுவாலியான், சாரி மான்டெக் சிங் அலுவாலியான்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அதே மாதிரி ஜஸ்வந்த் சிங் இருந்திருக்கிறாரு, மது தண்டபத்தே இருந்திருக்கிறாரு. இந்த மாதிரி திட்டக்குழு துணைத் தலைவரா நிறைய பேர் இருந்தார். KC பந்த்னு ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. சோ அவங்களுடைய இது என்னன்னா ஒவ்வொரு தடவையும் தமிழ்நாட்டில இருந்தோ இல்ல மாநிலங்கள்ல இருந்தோ தனித்தனியா போய் பார்ப்பாங்க. அவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸை சப்மிட் பண்ணுவாங்க. ஒரு ஃபண்ட் அலோகேஷன் அப்படின்னு ஒண்ணு நடக்கும். ஸோ வந்து உங்களுக்கு வந்து 500 கோடி கேட்குறீங்க எக்ஸாம்பிளுக்கு அப்படின்னா, நீங்க வந்து 400 கோடி கொடுங்க, ஏன்னா பாக்கி எல்லாம் சிலதெல்லாம் நாங்க செக் பண்ண வேண்டியதா இருக்கு, இப்போதைக்கு இந்த 400 கோடியை வாங்கிட்டு போங்க அப்படின்னு ஒவ்வொரு தனித்தனியா போய் பார்த்து அலோகேட் பண்ணிட்டு வருவாங்க. அப்ப இருக்கிற நியூஸ் பேப்பர்லாம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், Tamil Nadu allotted this much money அப்படி பை the planning commission அப்படின்னு இருக்கும். நிதி ஆயோக்னு வந்ததுக்கு அப்புறம் எல்லா மாநில முதலமைச்சர்களும் அந்த கூட்டத்துல பங்கெடுத்து அவங்களுடைய தேவைகளை டைரக்டா பேசி அது வந்து ஒரு அவங்க பங்குதாரர்கள் ஆயிடுறாங்க. அந்த நிதி ஆயோக்ல பாத்தீங்கன்னா பிளானிங் கமிஷன் மாதிரி கேட்டு வாங்குவதுங்கிறத மாதிரி இல்லாம everybody are the members of NITI Aayog அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதுல வந்து அவங்களுடைய இதே ரெக்குயர்மெண்ட் தான் இருக்கும். பட் அதுல வந்து அவங்களுடைய அவங்களுடைய சே ஜாஸ்தி இருக்கும் நித்தி ஆயோக்ல. சோ இது வந்து ரொம்ப பார்ட்டிசிபேட்டிவா இருந்தது. எல்லாரும் சொல்லுவாங்க வந்து ஒரு பாசிச கவர்மெண்ட் பாஜகன்னு. எனக்கு தெரிஞ்சு பாஜக எடுத்த நித்தி ஆயோகா இருக்கட்டும், ஜிஎஸ்டி கவுன்சிலா இருக்கட்டும், எல்லாரையும் ஃபெடரல் மாதிரி, எல்லா ஃபெடரல் ஸ்ட்ரக்சர், சமஷ்டி அரசியல்னு சொல்லுவோம் இல்லையா, எல்லா மாநிலங்களையும் அதுல உறுப்பினர்களாக்கி பங்குதாரர்களாக்கி பண்ணது வந்து பிஜேபி தான். சோ காங்கிரஸ் இருந்தாங்கன்னா இதை பண்ணிருக்கவே மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. பிஜேபி கவர்மெண்ட் வந்த போது அவங்கள செய்த சில முக்கிய முடிவுகள்ல இது ஒண்ணு, இந்த நித்தி ஆயோகும் ஜிஎஸ்டி கவுன்சிலும். சோ என்னை பொறுத்தவரை இந்த நித்தி ஆயோகுக்கு போகாம இருக்கிறது வந்து தமிழ்நாட்டுக்கு தான் இழப்பு ஏற்படுத்துமே தவிர பாக்கி பேருக்கு வந்து நித்தி ஆயோக்ல உள்ள பாக்கி பேருக்கு அதுல வந்து பெரிய வித்தியாசம் இருக்கிறதா தெரியல. நிறைய பேர் அதை வந்து அரசியல் காரணங்களுக்காக அதை வந்து புறக்கணிக்கிறாங்க. இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, மம்தா பானர்ஜி பங்கேற்கிறாங்க. எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் மம்தா பானர்ஜி இந்த கூட்டத்துல பங்கேற்கிறாங்க.
அடுத்தது ப. சிதம்பரம் அவர்களை பத்தி பேசணும்னா இந்த ஒரு கேள்வி. இப்ப அவர் ஒரு 5 டிமாண்ட் வச்சிருக்காரு. பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் என்னன்னா கோரிக்கைகள். ஃபர்ஸ்ட் அந்த நீட் ஸ்டேட்டே வந்து முடிவு பண்ணிக்கிட்டோம் வேணுமா வேணாமா அப்படிங்கிறது, எம்எஸ்பி பிரைஸ், அதாவது டெய்லி வேஜஸை வந்து 400 ரூபா உயர்த்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மீதி 2 வந்து அக்னிவீர் திட்டம் வேண்டாம், அடுத்தது எஜுகேஷன் லோனை வந்து தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு. இந்த 5 டிமாண்டை முன்னாள் நிதி அமைச்சராக இருந்தவர் வைக்கிறது எப்படி பாக்குறீங்க?
இதுல சிதம்பரத்துடைய பேச்சுக்களுக்கு நான் ரொம்ப முக்கியத்துவம் ஜாஸ்தி கொடுக்கறது இல்லை. காரணம் பாத்தீங்கன்னா, அவர்கிட்ட ஒரு பொருளாதாரம் கம்மியாவும் அரசியல் ஜாஸ்தியாவும் இருக்கிறத பாக்குறேன். அந்த அரசியல் நெடி ஜாஸ்தி அவர்கிட்ட. பொருளாதாரம் அப்படிங்கிறத பாக்கி பேர் வேணா பெரிய மேதைன்னு அவரை ஒத்துக்கலாம். நான் வந்து அவரோட மேதாவித்தனத்தை ஒத்துக்கிறதுக்கு நான் தயாரா இல்லை. காரணம் என்னன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் நீட் எடுத்துப்போம். நீட்லயே அதுக்கு சார்பா வாதாடினது யார்? நீட்ல சுப்ரீம் கோர்ட்ல.
அவங்க மனைவி நளினி சிதம்பரம் அவர்கள் தான்.
ஆமா. சோ அதுக்கு முதல்ல அவர் பதில் சொல்லுவாரா? ஃபர்ஸ்ட் நீட்டை எடுக்கணும்னு சொல்றவரு அவருடைய சொந்த மனைவி அவங்க போய் வாதாடி இருக்காங்க நீட்டு சார்பா. ஒரு விஷயம், நீட்டு கொண்டு வரப்பட்டது எப்போது? யூபிஏ அரசாங்கத்தின் போது. அப்பொழுது காந்தி செல்வன் அவர்கள் தான் அந்த துறை சார்ந்து அந்த நீட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணதை பாக்குறோம். அப்பொழுது அந்த நேரத்துல வந்து மந்திரி சபையில இடம்பெற்றது யார்? இதே சிதம்பரம் தான். சோ அப்ப நீட்டும் பொழுது வந்து அப்ப இருந்த போது வந்து இனிச்சது, இப்ப வந்து கசக்குதாமா அவருக்கு? சோ அந்த நீட் சம்பந்தமான அவருடைய கோரிக்கை ஒரு அபத்தமாக நான் பார்க்கிறேன். ஃபர்ஸ்ட். செகண்ட், அக்னிவீர் திட்டம். அக்னிவீர் திட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப காலமாக அது வந்து ஒரு கோரிக்கையில ஒன்னா இருந்துட்டு இருக்குது. அதாவது அரசாங்கங்கள் அதை செயல்படுத்தாம இருந்தாங்களே தவிர ஆர்மி லெவல்ல அதுக்கு ஒரு ரெக்குயர்மெண்ட் இருந்தது. அந்த ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதுல பல நல்ல விஷயங்கள் இருக்கு அக்னிவீர் திட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதுல சில டிங்கரிங் பண்ண வேண்டியது இருக்கு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஏஜ், ஒரு ஆர்மியில இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஏஜ் வந்து ரொம்ப யங் ஏஜ்ல வந்து நம்மளுக்கு ஆர்மி யங் ஆர்மியா நம்மளுக்கு தேவைப்படுது. ஃபர்ஸ்ட் ஆர்மியில இருந்து ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் இல்லைன்னா அவங்களுடைய அவங்க கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் தேவைப்படுது. அதுக்கப்புறம் பொருளாதார ரீதியாகவும் அரசாங்கத்திற்கு ஒரு அவங்களுக்கு ஒரு ரெக்குயர்மெண்ட் தேவைப்படுது. ஸோ இது எல்லாத்தையும் கருத்துல கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் அக்னிவீர் திட்டம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த அக்னிவீர் திட்டத்துல அக்னிவீர்ல இருந்து வெளியில வரவங்களை போலீஸ்ல எம்ப்ளாய் பண்றாங்க, ஊர்காவல் படைகள்ல எம்ப்ளாய் பண்றாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப்ஸ்ல எம்ப்ளாய் பண்றாங்க, மென்பொருள் நிறுவனங்கள் பிரைவேட் நிறுவனங்கள்ல எம்ப்ளாய் பண்றாங்க. ஸோ அவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் அந்த ஆர்மி அக்னிவீர் பீப்புளுக்கு வந்து அவங்களுடைய ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு யங் ஏஜ்லயே அவங்களுக்கு ஆர்மிக்கு எக்ஸ்போஸ் ஆகிறாங்க. ஸோ இதெல்லாம் நல்ல திட்டங்கள். அதை தவிர மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த அந்த திட்டம் கோர்ட் வரைக்கும் போய், அது ஹை கோர்ட்டுக்கு போச்சு, அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு, அங்க வரைக்கும் போய் அது வந்து நிர்ணயிக்கப்பட்டது, அது வந்து உறுதி செய்யப்பட்டது. சோ அதனால வந்து அதை எடுக்கணும் அப்படின்னு இவங்க சொல்றதுல வந்து நியாயமும் கிடையாது, அது எடுக்க போறதும் கிடையாது. The Agniveer scheme is going to stay. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். மூணாவது எம்எஸ்பிக்கு வருவோம். இந்த எம்எஸ்பி அப்படிங்கிறது வந்து ஒரு ட்ரிக்கியான விஷயம், அந்த குறைந்த அளவு விலை நிர்ணயம் அப்படிங்கிறது. ஏன்னா அது விவசாயத்துல ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம வந்து ஒரு பொருளை, ஒரு பர்டிகுலர் பொருளுக்கு விலை நிர்ணயம் பண்றாங்கன்னு வச்சுக்கோம். அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, எல்லா விவசாயிகளும் எந்த பொருளுக்கு குறைந்த விலை நிர்ணயத்துல ஜாஸ்தி இருக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் 100 ரூபா அரிசிக்கு 80 ரூபா கோதுமைக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன், அந்த மாதிரி வைக்கிறாங்கன்னா எல்லாரும் கோதுமையை விட்டுட்டு அரிசிக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். சோ அப்ப வந்து ஒரு கிராப் டைவர்சிபிகேஷன் சொல்லுவோம் இல்லையா, இந்த உணவுகளை அந்த டைவர்சிஃபை பண்ணி பயிரிடும் அந்த தன்மை வந்து பெரிய ஆபத்துல கொண்டு போய் விடும். இது ஒண்ணு. ரெண்டாவது, சந்தைக்கும் கன்சம்ஷனுக்கும் ஒரு பெரிய ஒரு வித்தியாசத்தை கொண்டு வந்துரும் அது. ஏன்னா எம்எஸ்பி பிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு எல்லாரும் அரசாங்கம் அதை வாங்கியே தீரும். வாங்கியே தீரணும் அப்படின்னா அதிகமாக வாங்கினால் மத்திய அரசாங்கத்துக்கு நிதிச்சுமை ஏற்படும், குறைவாக வாங்கினால் அத்தனை தானியங்களும் வேஸ்ட் ஆகும். அதிகமாக மொத்தமா வாங்குறதுக்கு நம்ம நாட்டுல வந்து கோடவுன்ஸ் கிடையாது. இன்னைக்கு அதை சேமிப்பதற்கு கோடவுன்ஸ் கிடையாது. இன்னைக்கு எத்தனை நியூஸ் பேப்பர்ல நம்ம பாக்குறோம், வாங்கின நெற்களஞ்சியங்கள்ல எல்லாமே பாத்தீங்கன்னா வீணாகிட்டு இருக்கு, மழையிலையும் வெயில்லையும் வந்து வீணாகிக்கிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். இது அடுத்தது. மூணாவது, ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் ஒவ்வொரு கிராப்ஸ் வந்து வளரும். சில இடத்துல சிலது நல்லா வளரும், சில இடத்துல இந்த பூமி சார்ந்த அந்த நிலம் சார்ந்து அந்த பயிர்கள் வந்து விளைவிக்கும். சோ அது எல்லாத்தையும் கருத்துல கொண்டு வாங்கணும் அப்படிங்கிறது, அந்த விலை நிர்ணயம் பண்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ரெண்டாவது, விவசாயிகள் வந்து அதுக்குத்தான் என்ன பண்ணாங்கன்னா அந்த விவசாய சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. நீங்க மண்டியில விற்கிறதா இருந்தாலும் விற்கலாம், பிரைவேட்டா விற்கிறதா இருந்தாலும் விற்கலாம், அது வந்து உங்களுடைய விருப்பத்தை உட்பட்டது அப்படின்னு சொல்லும்போது அப்ப இவங்க எல்லாரும் அதை எதிர்த்தாங்க. MSP உடைய அடிப்படை என்னன்னு கேட்டீங்கன்னா, விவசாயிகள் லாபம் பெறணும். சிறு விவசாயிகளா இருக்கட்டும், குறு விவசாயிகளா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அதுல லாபம் பெறணும். அதுதான் அதோட நோக்கம். அப்ப அதுக்குதான் என்ன சொன்னாங்கன்னா, உங்க விலையை நீங்களே நிர்ணயம் பண்ணிக்கங்க, அரசாங்கம் நிர்ணயம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுடைய நிலையை நீங்களே நிர்ணயம் பண்ணி நீங்க பொது மார்க்கெட்ல வித்துக்கலாங்கிறதுக்கு தான் அந்த விவசாய சட்டத்தை கொண்டு வந்தது. அதே நேரத்துல அந்த சட்டம் ஏன் தேவைப்பட்டதுன்னா, தமிழ்நாட்டில இருந்து வேற ஒரு மாநிலத்துக்கு கொண்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலம் எடுத்துட்டு போகிறதுனால பல மாநிலங்கள் இதுல சம்பந்தப்படுறதுனால ஒரு மத்திய சட்டம் தேவைப்பட்டது. சோ அதற்காகத்தான் இதை கொண்டு வந்தாங்க. அப்ப இதை எதிர்த்தாங்க. இப்ப MSP வேணும் அப்படிங்கிறாங்க. சோ இதுவும் பாத்தீங்கன்னா முன்னுக்கு பின் முரணான ஒரு விஷயமாக இருக்கிறது. இது எப்படி பார்த்தாலும் சிதம்பரத்துடைய ஒரு வழக்கமான சிதம்பரத்துடைய ஒரு பேச்சு தான் இது. சிதம்பரம் என்னமோ புதுசா பேசினதா தெரியல, அரசியல் அதிகம் பொருளாதார அறிவு கம்மியா தான் இந்த பேச்சுல நான் பாக்குறேன்.
அந்த காணொலியில இறுதியான கேள்வியா, இந்த பட்ஜெட்டை தாண்டி ஒரு கேள்வி என்னன்னா, பங்களாதேஷ்ல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அங்க ஒரு இடஒதுக்கீடு பிரச்சனால அங்கேருந்து வரவங்களுக்கு நாங்க ஆதரவு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு West Bengal chief minister Thiru Mamata Banerjee அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாருமே அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்ன்னு பாக்குறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
நானும் இதை அப்படிதான் பாக்குறேன். ஏன்னா ஒரு மாநிலத்திலிருந்து மாநிலம் வருவது வேறு, ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு வருவது வேறு. இந்த வெளியுறவு கொள்கை, உள்நாட்டு கொள்கை, இதை வந்து வைத்திருக்கக்கூடிய அதிகாரம் மத்திய அரசாங்கத்திடம் இருக்கிறது. சோ ஒருத்தர் அகதிகளாக வராங்க அப்படின்னா அந்த அகதிகளுக்கு புகலிடம் கொடுக்க வேண்டிய அந்த விதிகளை அறிவிப்பது யாருன்னா மத்திய அரசாங்கம் தான். ஒரு மாநில முதலமைச்சர் அறிவிக்க முடியாது. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, அது அந்த நாட்டுடைய உள்நாட்டு பிரச்சனை. உங்க ரெண்டு பேருடைய மொழிகள் ஒன்னா இருக்கலாம். மேற்கு வங்கத்துக்கும் வங்காளதேசத்துக்கும் உண்டான மொழிகள் ஒன்றாக இருக்கலாம். அதனால இங்க வாங்க நாங்க அடைக்கலம் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்றத அந்த நாட்டு பிரதமரே கண்டிச்சிருக்காங்க. சோ தன்னுடைய அளவு எவ்வளவு, உயரம் எவ்வளவு, தன்னுடைய அதிகாரத்துடைய எல்லை எவ்வளவு அப்படிங்கிறத புரிஞ்சு உணர்ந்து பேசணும் அப்படிங்கறத என்னோட கருத்து.
கண்டிப்பா. இவ்வளோ நேரம் மிக தெளிவா அந்த பட்ஜெட்டை பத்தி சொல்லியிருக்கீங்க. அதுல ஒரு அதிர்ச்சி தகவல் என்னன்னா, ப. சிதம்பரத்தை அவர்களை வந்து பொருளாதார மேதையா ஒத்துக்க மாட்டேன்னு வேற சொல்லியிருக்கீங்க. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்து வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
மேதையாக நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன்னு சொன்னதுக்கு வெறும் அலங்காரமான ஒரு பேச்சும் ஒரு பெரிய பல்கலைக்கழகத்திலிருந்து படித்து வந்ததுனால மட்டும் வந்து ஒருத்தர மேதாவித்தனத்தை ஒத்துக்க முடியாது. அவர்களுடைய அந்த கொள்கை இன்னி வரைக்கும் பேசப்படும். அவங்க வகுத்த திட்டங்கள் வந்து இன்னி வரைக்கும் அதோடைய தாக்கம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ல கொண்டு போய் விடணும். மன்மோகன் சிங்குடைய அறிவை யாருமே தவறா சொல்ல முடியாது. ஏன்னா மன்மோகன் சிங் அன்னைக்கு அமைச்சு கொடுத்த பாதையாகப்பட்டது. அவர் வந்து ஒரு சிறந்த பிரதமராக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஒரு சிறந்த பொருளாதார நிபுணர். அவர் ஏற்படுத்தின அந்த பாதை இன்று வரைக்கும் நமக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்கு. சோ மன்மோகன் சிங்குடைய அறிவு வேறு, சிதம்பரத்தின் அறிவு வேறு. அதனால தான் நான் வந்து மன்மோகன் சிங்கை பெரிய பொருளாதார நிபுணராக நான் ஒப்புக்கொள்வேன், சிதம்பரத்தை ஒப்புக்கொள்ள மனம் மறுக்கிறது. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.